வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒலி ஒலியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. திரு su.samuthiram அவர்கள் எழுதிய இல்லம்தோறும் இதயங்கள், அத்தியாயம் ஏழு. ஒரு வார காலம் ஓடியிருக்கும். மணிமேகலை பொருட்காட்சி பார்ப்பதற்காக அனைவரையும் அழைத்துச் சென்ற அவள் தன்னை தானே பார்த்து கொண்டாள். இப்போது உலகமே வேறு விதத்தில் சில சமயம் தலைகீழாக தெரிந்தது. வீட்டுக்கு பின்னாலும் முன்னாலும் உள்ள பசுமையான மரங்களை பார்த்து ரசிக்கும் அவள் கண்களில் இப்போது பட்ட மரங்களே பட்டன. அணில்கள் ஓடிய இடங்களில் ஓணான்களைத்தான் பார்க்கிறாள். வீட்டு மொசைக் தரையில் எங்கே கரை படிந்திருக்கிறது என்று கண்டு அதை ஈர துணியினால் துடைக்கும் அவள் இப்போது வெளியில் உள்ள தெருவில் உள்ள குண்டு குழிகளைத்தான் உற்று பார்த்தாள். முனிசிபாலிட்டியின் அதிகாலை சங்கு முழங்கியதும் உடனே எழுந்து வீட்டு காரியங்களை கவனிக்க துவங்கும் அவள் இப்போது அந்த ஓசையை இலவு சங்காக நினைத்தாள். அருகே படுத்திருக்கும் கணவன் தொலைதூரத்தில் இருப்பது போலவும் தொலைதூரத்தில் உள்ள தந்தை அருகே இருப்பது போலவும் தோன்றியது. என்றாலும் சும்மா சொல்லக்கூடாது, எல்லோருமே அவள் மீது அன்பை பொழிந்தார்கள். அவள் மீது முன்பெல்லாம் லேசாக பொறாமைப்படும் லட்சுமி கூட அவளை எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று தடுத்தாள். மாமனார் அவளை அனுதாபத்துடன் பார்ப்பதுடன் வெளியே போய்விட்டு வரும்போதெல்லாம் முதலில் அவளை பார்த்து எப்படிமா இருக்க என்று சொல்லிக் கொண்டேதான் வீட்டிற்குள் வருகிறார். எப்போது பார்த்தாலும் ஸ்பேனர்களை எடுத்து வரும் அவன் இப்போது மல்லிகை பூ வாங்கி வருகிறான். சென்னையிலிருந்து வந்ததும் செய்தி ஊர்ஜிதமானதும் அதிகம் துடித்தவர்கள் குடும்பத்தினர்கள்தான். நாலைந்து நாட்கள் வரை அந்த வீடே இலவாகி இருந்தது. எதையாவது பேசி அந்த பேச்சில் எப்படியாவது சந்திரனை இணைத்து விடும் பாமா கூட இப்போது அவளை பற்றிய உள் விவரத்தை பேசுவதில்லை. ஒரே ஒரு சமயத்தில் மட்டும், கவலைப்படாதீங்க அண்ணி, அண்ணன் இருக்கார், அதை விட உங்களுக்கு துணையா சந்திரன் இருக்கார் என்றாள். முன்பெல்லாம் அவள் இப்படி பேசினால் அடியே கள்ளி என்று கூறும் மணிமேகலை இப்போது வெட்டப்பட்ட கள்ளிச்செடி போல் அவளை பார்த்தாள். ரமாவுக்கு பள்ளி பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் அவளுக்கு இப்போது பாடங்களில் லயிக்க முடியவில்லை. தினமும் மாத்திரை சாப்பிடும் போது அந்த குழந்தை எனக்கும் சித்தி என்று சொல்லும் போது இது உங்களுக்கு என்றைக்குமே தேவைப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு புத்தகத்தை மூடுவாள். ஒரு நாள் மணிமேகலை தற்செயலாக ஒரு பத்திரிகையை புரட்டினாள். அதில் தொத்து வியாதிகளிலேயே அதிகம் பரவும் வியாதி சோகம்தான். அதை சுமந்திருக்கும் முகத்தை பார்ப்பவர் உடலெங்கும் அது பற்றிக் கொள்ளும் என்று எழுதியிருந்தது. சில இலக்கிய வரிகளில் ஒருவரது மனோபாவத்தை அடியோடு மாற்றும் என்ற கருத்துக்கு உதாரணம் போல் இருந்த அந்த வரிகளை படித்ததும் மணிமேகலை வரிக்குதிரை போல் நிமிர்ந்து நின்றாள். இப்போது என்ன நடந்துவிட்டது? விடுதலை போரில் வீரனாக சிங்கமாக கர்ஜித்த சுப்பிரமணிய சிவாவுக்கு வரவில்லையா?
ஆப்பிரிக்கா நாட்டில் பெரும் வியாதிக்காரர்களுக்காகவே வாழ்ந்த ஆல்பர்ட் ஸ்வெச்சருக்கு வரவில்லையா? எனக்கா எனக்கா என்று சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம்? அந்த தியாகிகளை பார்க்கையில் நான் எம்மாத்தரம்? அதோடு எனக்கு ஆரம்பம் தானே. கிள்ளி எரியப்பட்டு வரும் வெறும் முளைதான். மணிமேகலை பழையவளாக மாற முயற்சித்தாள். பாதிக்கு மேல் வெற்றியும் பெற்றாள். ரமாவுக்கு சத்தம் போட்டு பாடம் சொல்லிக் கொடுத்தாள். பாடங்களை படிக்காமல் அரட்டை அடிக்கும் பாஸ்கரையும் சீதாவையும் பலமாக கண்டித்தாள். மாமனாருக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தாள். கணவருடன் செல்லமாக சினுங்கினாள். அதே சமயம் முன்பிருந்த ஏதோ ஒன்று குடும்பத்தினரிடம், குறிப்பாக கணவரிடம் இல்லை என்பது போல் அவளுக்கு தோன்றியது. சீச்சி, காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாம். மணிமேகலை ஆராய்ச்சியில் இறங்கவில்லை. அதற்கு அவசியமும் ஏற்படவில்லை. ஒரு நாள், அதற்கு பிறகு வந்த நாட்களை எல்லாம் மாற்றிய ஒரு நாள், ராமபத்திரன் வீட்டிற்கு வந்திருந்தார். இப்போதெல்லாம் அவர் அடிக்கடி வருகிறார். மணிமேகலையிடமும் சகஜமாக பழகுகிறார். அவர் வந்திருந்த போது அவள் வீட்டுக்கு பின்னால் முருங்கைக்கீரை பறித்துக் கொண்டிருந்தாள். கொள்ளை கதவு சாத்தப்பட்டிருந்தது என்றாலும் அவரை பார்க்க முடியவில்லையே தவிர கேட்க முடிந்தது. ராமபத்திரன் வீரபுத்திரன் போல் பேசினார். நான் நல்லதுக்கு தான் சொல்றேங்கிறது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேக்கு? இது மோசமானது. அந்த நல்ல பொண்ணுக்கு வந்திருக்கப்படாதுதான். ஆனா வந்துட்டே. ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்தா எல்லாரும் டாக்டர் கிட்ட சோதிச்சு பாக்கணும்னு ஏன் தோண மாட்டேக்கு? அக்கா, உனக்கு அறிவு எங்க போயிட்டு? மச்சான், நீரு உன் புத்தியவ கடன் கொடுத்துட்டீரா? சரி, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வாண்டாம். என் மகளையும் பேரப்பிள்ளையும் தடுக்க உங்களுக்கு எந்த உரிமை இருக்கு? ஒண்ணு கிடக்க ஒண்ணு வந்துட்டா என்ன பண்ண முடியும்? வெள்ளம் வருமுன்னா அணை போட வேண்டாமா? ஏ லட்சுமி, ரமா சேகரோட பேசாம வீட்டுக்கு வந்துரு. நீ வாழ்ந்தது போதும். லட்சுமியே தந்தைக்கு பதில் கொடுத்தாள். உங்க வேலைய பாத்துக்கிட்டு போங்கப்பா. அவங்க படிச்ச ஆம்பளைங்க, அவங்களுக்கு தெரியாதா? ஒருத்தருக்கு ஏதோ ஒண்ணு வந்துட்டு என்கிறதுக்காக அதையே பிடிச்சுக்கிட்டு இப்படியா குதிக்கிறது? ராமபத்திரன் மகளை முறைத்து பார்த்தபோது லட்சுமியின் கணவன் சங்கர் அப்படியே பேசினாலும் இப்படியா சத்தம் போட்டு கத்துறது? இவரு போடுற கூச்சல்ல இந்த அரக்கோணம் முழுசுக்குமே கேட்டிருக்கும் என்றார். பேத்தி ரமா கூட தாத்தா எதையோ சொல்லக்கூடாததை சொல்லிவிட்டார் என்பதை போல முறைத்து பார்த்தாள். நாலு வயது பயல் சேகருக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் ஒன்று புரிந்தது. தாத்தா அங்கே நிற்கக்கூடாது, நிற்கவே கூடாது. தாத்தாவின் பின்னால் வந்து போ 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 என்று சொல்லிக்கொண்டே அவன் அவரை தள்ளினான். எல்லோருக்கும் லேசாக சிரிப்பு கூட வந்தது. ராமபத்திரன் இன்னும் கோபப்பட்டார். ஒப்புக்காவது அப்படி செய்யக்கூடாதுடான்னு சொல்லறியலா? சின்ன பயலை ஏவி விடுறீங்களாக்கும். லட்சுமிக்கு அப்பாவின் மீது இரக்கம் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் மணிமேகலையின் மீது சிறிது வெறுப்பும் ஏற்பட்டது. சேகரின் கையை பிடித்து இழுத்தாள். ராமபத்திரன் பேச்சை விடாமலே, இது சின்ன பிள்ளை செய்யற காரியமா அண்ணே என்று சொல்லிக் கொண்டிருந்த போது கடைக்குட்டியான இந்திரா, மாமா உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று சொல்லி சிரித்தாள். ஜெயராஜின் அப்பாதான் ராமபத்திரனை சமாதானம் படுத்தினார். அவன் உம்ம பேரவே, உம்ம புத்தியில கொஞ்சமாவது இருக்காதா? ஏய் சேகரு, தாத்தாவை தள்ளுனா அடிப்பேன் படவா. இருந்தாலும் நீரு பேசப்படாத வார்த்தையெல்லாம் பேசிட்டீரல்லவா? ராமபத்திரன் போய்விட்டார் போல் தெரிந்தது. அவர் வெளியே போகும் வரை உள்ளே போக வேண்டாம் என்று நினைத்தவள் போல் முருங்கை மரத்தை பிடித்துக்கொண்டே நின்ற மணிமேகலை உள்ளே வந்தாள். முருங்கைக்கீரையை சமையலறையில் வைத்துவிட்டு தனது அறைக்குள் வந்தாள். ஜெயராஜ் உடை அணிந்து கொண்டிருந்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் சங்கடமாக பார்த்து கொண்டார்கள். அதற்கு காரணமும் இருந்தது. வெளியே லட்சுமி தன் மைத்துனி பதிமூன்று வயது இந்திராவை சாடிக் கொண்டிருந்தாள். ஏண்டி, எங்க அப்பாவை பார்த்து உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்றியே, என்னத்தடி அப்படி பெருசா கண்டுட்ட? அவரு என்னத்தடி அப்படி பேசக்கூடாதத பேசிட்டாரு? இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. இந்த அத்தியாயத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நாவல் ஒலி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.